வணக்கம் நண்பர்களே, வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. karva chauth விரதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படும். இந்த விரதம் திருமணமான பெண்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. சதுர்த்தி திதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரவு காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் மணிக்கு தொடங்கி அக்டோபர் பத்தாம் தேதி இரவு காலை ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் மணி வரை தொடரும். இந்த நாளில் karva chauth பூஜைக்கான நல்ல நேரம் மாலை காலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணி முதல் காலை ஏழு மணி பதினொரு நிமிடங்கள் மணி வரை என்று கருதப்படுகிறது. சில நாட்காட்டிகளும் மாலை காலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள் மணி முதல் காலை ஏழு மணி இருபது நிமிடங்கள் மணி வரை என்று குறிப்பிடுகின்றன. பூஜைக்குப் பிறகு பெண்கள் சந்திரனை பார்த்து தங்கள் விரதத்தை முடிக்கிறார்கள். சந்திர உதய நேரங்கள் நகரத்திற்கு நகரம் மாறுபடும். உதாரணமாக, டெல்லியில் சந்திரன் தோராயமாக இரவு காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் மணிக்கு உதிக்கும். சில இடங்களில் அது சுமார் காலை ஏழு மணி நாற்பத்திரண்டு நிமிடங்கள் மணிக்கு உதிக்கும். இதனால் karva chauth இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் உண்ணாவிரதம், பூஜை மற்றும் சந்திர உதயத்தின் முழு நேரமும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் நேரமாகவும் இருக்கும். நண்பர்களே, karva chauth பண்டிகை மிகவும் அழகாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்டசாலி பெண்கள் மட்டுமே அதை கடைபிடிக்கிறார்கள். வேதங்களின்படி, உண்மையான மனதுடன் அல்லது தனது வருங்கால கணவருக்காக karva chauth விரதத்தை கடைபிடிக்கும் எந்தவொரு திருமணமான பெண்ணும் நித்திய மகிழ்ச்சியை பெறுகிறாள். karva chauth முடிந்ததும் கணவர் இரவில் இந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். கணவர் இரவில் இந்த ஒரு காரியத்தைச் செய்யத் தவறினால், அவரது வாழ்க்கை பாழாகி அழிக்கப்பட்டு மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். எனவே karva chauth அன்று இரவில் மனைவி தனது கணவருடன் இந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். மத சாஸ்திரங்களின்படி karva chauth பண்டிகை கணவன் மனைவி இடையேயான அன்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பிரிக்க முடியாத பிணைப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. karva chauth விரதத்தை கடைபிடிக்கும் ஒரு பெண் தனது கணவர் மீது தனது அபரிமிதமான அன்பை காட்டுகிறார். ஆனால் karva chauth அன்று இந்த ஒரு காரியத்தை சாப்பிட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? செல்வம் ஆண்டு முழுவதும் வீட்டிற்குள் தொடர்ந்து பாய்கிறது. கணவன் மனைவி இடையேயான அன்பான உறவை மேம்படுத்துகிறது மற்றும் கணவரின் நீண்ட ஆயுளை அதிகரிக்கிறது. ஒரு பெண் இந்த ஒரு காரியத்தை சாப்பிட தவறினால், விரதம் ஒருபோதும் வெற்றி பெறாது. அதனால்தான் நீங்கள் நிச்சயமாக இந்த ஒரு காரியத்தை சாப்பிட வேண்டும், குறிப்பாக karva chauth அன்று. இது வெற்றிகரமான திருமண வாழ்க்கையை உறுதி செய்கிறது. நண்பர்களே, நீங்கள் karva chauth அன்று இந்த ஒரு விஷயத்தை சாப்பிட்டு, உங்கள் கணவர் karva chauth இரவில் இந்த ஒரு விஷயத்தைச் செய்தால், உலகில் உள்ள எந்த வல்லரசும் உங்களை கோடீஸ்வரராக மாறுவதைத் தடுக்க முடியாது என்று நான் கடவுளின் மீது சத்தியம் செய்கிறேன். உங்கள் கணவர் வேகமாக முன்னேறுவார். நண்பர்களே, தனது கணவரின் கைகளிலிருந்து உணவை உண்ணும் பெண் அமிர்தம் போன்றவள் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். தனது சொந்தக் கைகளால் மனைவிக்கு உணவளிக்கும் கணவர் அமிர்தம் போல மாறி வீட்டிற்கு மகிழ்ச்சியைத் தருகிறார் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அத்தகைய உணவு வெறும் உணவு மட்டுமல்ல, அது கங்கை தாயிடமிருந்து வரும் பிரசாதமாக மாறும். இது கங்கை நீரின் உருவகமாக கருதப்படுகிறது. தெய்வங்களும் தெய்வங்களும் கணவன் மனைவியாக அத்தகைய உணவை ஏற்றுக்கொள்கிறார்கள். நண்பர்கள், குறிப்பாக karva chauth அன்று உங்கள் கணவரின் கைகளிலிருந்து உணவை உண்ண மறக்காதீர்கள்.
நீங்கள் அவரது கைகளிலிருந்து சிறிது சாப்பிட்டாலும், karva chauth அன்று அவரது கைகளிலிருந்து நீங்கள் சாப்பிட வேண்டும். இது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. இது கணவன் மனைவி உறவில் விரிசலை தடுக்கிறது. நீங்கள் சவுத் தேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். அத்தகைய உறவு ஏழு வாழ்நாள் வரை நீடிக்கும். உங்கள் கணவர் உங்களுடன் இல்லாவிட்டால் அல்லது வேலை விஷயமாக வெளியூர் சென்றால், அவரது புகைப்படத்தை பார்த்து karva chauth விரதத்தை கடைபிடிக்கலாம். நண்பர்களே, karva chauth அன்று நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் கணவரின் உணவை ஆன்லைனில் காட்சிப்படுத்தலாம். முதலில் உங்கள் கணவருக்கு மனதளவில் உணவளித்து பின்னர் சாப்பிடுங்கள். karva chauth அன்று மனதுடன் வழங்கப்படும் உணவை கடவுள் தானே உட்கொள்கிறார். தெய்வங்களும் தெய்வங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். மனதின் மிகப்பெரிய வழிபாடு நம்பிக்கை. அதனால்தான் உண்மையான இதயத்துடன் கடவுளை வணங்கி, உங்கள் கணவருக்கு உண்மையான இதயத்துடன் சேவை செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, விரதம் முடிந்த பிறகு நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் கணவரின் பெயரைச் சொல்லலாம். இது விரதத்தை முறிக்காது. மேலும் உங்கள் கணவர் சில காரணங்களால் உங்களுடன் இல்லையென்றால், விரதம் மற்றும் உணவு இரண்டும் முழுமையானதாகக் கருதப்படுகிறது. karva chauth பூஜைக்குப் பிறகு நீங்கள் சீதா தேவியின் ஆசிகளை கொண்டுள்ளது. இது உங்கள் கணவரின் வாழ்க்கையில் எந்த தீமையும் நுழைவதை தடுக்கிறது. இதை சீதா தேவியின் ஆசீர்வாதமாகக் கருதி karva chauth அன்று அதை உட்கொள்ளுங்கள். குறிப்பாக karva chauth அன்று நீங்கள் வீட்டில் மஞ்சள் உணவை செய்ய வேண்டும். இது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. விஷ்ணு பகவான் எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் தனது நிரந்தர இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்கிறார். உதாரணமாக, ஹல்வா, கதி பக்கோடா அல்லது கடலை மாவில் பெசன் செய்யப்பட்ட எதையும் வீட்டிலேயே செய்து, விரதம் முடிந்த பிறகு சாப்பிட வேண்டும். நண்பர்களே, கர்வா சவுத்தில் உங்கள் மனைவியை நேசிப்பது ஏன் முக்கியம்? கண்டுபிடிப்போம். வேதங்களின்படி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை திருமண உறவை பொறுத்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். திருமண உறவு மகிழ்ச்சியால் நிறைந்த குடும்பங்கள் எப்போதும் செழிக்கும். கணவன் மனைவி மோதல் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழும் வீடுகளில் லட்சுமி தேவி அந்த வீட்டில் கால் பதிக்கிறார். கணவன் மனைவி இடையே அன்பான உறவு இருந்தால், அந்த வீட்டில் உள்ள எதிர்மறை தானாகவே மறைந்து அழிக்கப்படும். நண்பர்களே, கிருஷ்ணர் சொல்வது போல் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து வீட்டைச் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையிலான உறவை பொறுத்தவரை, ஒரு மனைவி ஒரு தெய்வத்தின் வடிவம் என்று இந்து வேதங்கள் கூறுகின்றன. அந்த தெய்வம் வீட்டில் துன்புறுத்தப்படாவிட்டால், அவள் மகிழ்ச்சியாக இருந்தால், ஒவ்வொரு இரவும் அவளுடன் மகிழ்ச்சியாகக் கழித்தால், அன்பின் தருணங்களால் நிரப்பப்பட்டால், வீடு சொர்க்கமாக மாறும். அத்தகைய வீடுகளுக்கு லட்சுமி தேவி எப்போதும் தனது ஆசிகளை பொழிவார். அத்தகைய வீடுகளில் தெய்வங்களும் தெய்வங்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அத்தகைய வீடுகளுக்கு வறுமை ஒருபோதும் வராது. மனைவி மகிழ்ச்சியாக இருக்கும் இடத்தில், பெண் மகிழ்ச்சியாக இருக்கும் இடத்தில், மகாலட்சுமி தானே வசிக்கிறாள். மேலும் அந்த வீட்டை தனது கால்களால் சொர்க்கமாக மாற்றுகிறாள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால், அவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ சுதந்திரம் அளித்து, அவர்களுடன் சண்டையிடுவதைத் தவிர்த்தால், நீங்கள் தற்காலிகமாக செல்வந்தர்களாக மாறுவீர்கள். ஏனென்றால் கணவன் மனைவி இடையே அற்ப விஷயங்களுக்கு தினமும் குடும்ப சண்டைகள் இருக்கும் வீடு ஒருபோதும் செழிக்காது.
அத்தகைய வீடுகள் எப்போதும் வறுமையால் சூழப்பட்டிருக்கும். உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வளவு அதிகமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக அவளுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறீர்கள். அவ்வளவு அதிகமாக கிருஷ்ணர் உங்கள் வாழ்க்கையில் ஓடி வருவார். ராதா ராணியின் ஆசிகள் உங்கள் மீது பொழியும். விஷ்ணுவின் அன்புக்குரிய ராணி மகாலட்சுமியின் ஆசிகள் உங்கள் மீது பொழியும். உங்கள் மனைவியை நீங்கள் காயப்படுத்தினால், நீங்கள் துன்பம் மற்றும் வறுமை நிறைந்த வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நீங்கள் அவளை சந்தோஷப்படுத்தினால், நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நீங்கள் செல்வத்தையும் செழிப்பையும் பெறுவீர்கள். நல்ல அதிர்ஷ்ட வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நண்பர்களே, கணவன் மனைவி இடையே சண்டைகள் ஏற்பட்டால், வீடு மிகுந்த வறுமையாலும் அழிவாலும் நிறைந்திருக்கும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே karva chauth அன்று இரவில் கணவன் மனைவி இடையேயான உறவு வலுவாக இருந்தால், தெய்வீக சக்திகள் அந்த வீட்டிற்கு மகத்தான ஆசீர்வாதங்களை வழங்குகின்றன. ஏனென்றால் குடும்பத்தை ஆதரிக்கும் ஒரு பெண் கண்ணியத்துடன் நடத்தப்பட்டால், தெய்வீக சக்திகள் எப்போதும் அந்த வீட்டில் தங்கள் இருப்பையும் செல்வாக்கையும் வெளிப்படுத்தும். இந்த சக்திகள் அந்த வீட்டை சொர்க்கமாக மாற்றுகின்றன. நண்பர்களே, தினசரி சண்டைகள், சச்சரவுகள் மற்றும் வன்முறை நீடிக்கும் வீட்டில், லட்சுமி தேவி ஒருபோதும் அத்தகைய வீடுகளில் கால் வைப்பதில்லை. அத்தகைய வீடுகளில் வாஸ்து குறைபாடுகள் அதிகரிக்கும். மேலும் இந்த குறைபாடுகள் அதிகரிக்கும் போது, சனியின் தீய பார்வையும் அவர்கள் மீது விழுகிறது. மேலும் அத்தகைய வீடுகளில் முழு குடும்பமும் குலமும் எந்த நேரத்திலும் அழிக்கப்படும். நீங்கள் வறுமையிலிருந்து தப்பித்து, வறுமை உங்கள் வீட்டிற்குள் ஒருபோதும் நுழையாமல் பார்த்துக்கொள்ள விரும்பினால், உங்கள் மனைவியையோ அல்லது உங்கள் மனைவியையோ ஒருபோதும் தவறாக நடத்தக்கூடாது. அதனால்தான் குறிப்பாக karva chauth இரவில், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி, எந்தவொரு குறைகளையும் ஒன்றாக தீர்க்க வேண்டும். அன்பு அவசியம். நண்பர்களே, இந்த நேரத்தில் உங்கள் மனைவியை அன்பாக அரவணைத்து நெற்றியில் முத்தமிடுங்கள். அவளை முழு மனதுடன் நேசி, அவளை அரவணைத்துக் கொள்ளுங்கள். இதுவே அன்பின் உண்மையான மற்றும் உண்மையான அளவுகோல். நண்பர்களே, இந்த நாளில் உங்கள் மனைவியை நேசிப்பதற்கான மிகப்பெரிய காரணங்களில் ஒன்று, இந்த இரவு திருமண இரவாகக் கருதப்படுகிறது. இந்த நாளில் ஒரு கணவன் தனது மனைவியை நேசிக்கும்போது, அவர் தனது முதல் திருமணத்தின் தருணங்களை நினைவில் கொள்கிறார். அதாவது அவர்களின் முதல் இரவில் நடந்த தருணங்களை அவர் ரசிக்கிறார். திருமண இரவில் கணவன் மனைவி இடையேயான தூரம் குறைகிறது. மேலும் அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கிறது. இந்த நாளில் மனைவிக்கு பரிசுகள் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். இந்த நாளில் உங்கள் மனைவிக்கு ரோஜா கொடுப்பது மிகவும் அரிதானது மற்றும் மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களிடம் ரோஜா இல்லையென்றால், நீங்கள் அவளுக்கு தட்சிணை பரிசு அல்லது அழகான ஆடைகளை வழங்கலாம். இந்த நாளில் பரிசுகள் அவசியம். இந்த நாளில் உங்கள் மனைவியை இறுக்கமாக அணைத்து, அவளிடம் வலுக்கட்டாயமாக அன்பு செலுத்துங்கள். விட்டுவிடாதீர்கள். அவளை உங்கள் கைகளில் பிடித்து முத்தமிடுங்கள். அவள் வெட்கப்படலாம், ஆனால் நீங்கள் அவளை நேசிக்க வேண்டும். நண்பர்களே, கடவுளிடம் சத்தியம் செய்கிறேன், கர்வா சௌத்தில் உங்கள் கணவருக்கு இந்த தீர்வை முயற்சித்தால், உங்கள் கணவர் உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிவார் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கலாம். ஏனென்றால் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த வைத்தியம் தாய்மார்களும் சகோதரிகளும் அடிக்கடி வெறுப்பூட்டும் ஒன்றாகக் கருதுகிறார்கள்.
பல கணவர்கள் தங்கள் மனைவிகளுக்கு வலியையும் துன்பத்தையும் மட்டுமே ஏற்படுத்துகிறார்கள். நண்பர்களே, தங்கள் மனைவிகளை துன்புறுத்தும், உடைக்கும், துஷ்பிரயோகம் செய்யும் பல ஆண்மையற்ற ஆண்கள் உள்ளனர். அதனால்தான் இன்று நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த வைத்தியம் உங்கள் கணவர் உங்களை பின்தொடரும். அவர் உங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்பார். நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் செய்வார். உங்களிடையே அன்பு அதிகரிக்கும். வெறுப்பு குறையும். உங்கள் கணவர் புகைபிடித்தாலும் அல்லது குடித்தாலும், இந்த வைத்தியத்தை பின்பற்றினால், நீங்களும் அதையே அனுபவிப்பீர்கள். முன்பு உங்களை ஒருபோதும் பார்க்காத கணவர் இப்போது உங்களை மனதார நேசிக்கிறார். எனவே இந்த சக்திவாய்ந்த வைத்தியத்தை கற்றுக்கொள்வோம். நண்பர்களே, முதலில் நீங்கள் இரண்டு பச்சை ஏலக்காயை எடுக்க வேண்டும். நீங்கள் கர்வா சௌத்தில் வழிபடும்போது, அவற்றை ஒரு கிண்ணத்தில் வைத்து சவுத் மாதாவுக்கு வழங்குங்கள். ஏலக்காயை வழங்கும்போது சவுத் மாதாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஓ சவுத் மாதா, தயவுசெய்து என் கணவரை சரியாக வழிநடத்துங்கள். என் துக்ககரமான வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்கள். ஓ சவுத் மாதா, என் விருப்பம் நிறைவேறவில்லை என்றால், உங்கள் இந்த வாழ்க்கை அர்த்தமற்றது, பாழடைந்தது. ஓ அம்மா, தயவுசெய்து எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள், நானும் உங்கள் மகள்தான். நண்பர்களே, நாம் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த மந்திரத்தை ஓத மறக்காதீர்கள். மந்திரத்தை கற்றுக்கொள்வோம். karva chauth அன்று ஏலக்காயை அர்ப்பணித்த பிறகு, ஆரத்தி செய்த பிறகு இந்த மந்திரத்தை ஓதவும். இது சவுத் மாதாவின் மந்திரம், அதாவது பார்வதி தேவியின் மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம், நீங்கள் பார்வதி தேவிக்கு வழங்கிய ஏலக்காய் புனிதப்படுத்தப்படுகிறது. அது அதன் அற்புதமான விளைவை காட்டத் தொடங்குகிறது. மந்திரம் ஓம் சதுர்த்தி தேவாய. இரண்டாவது நமக. ஓம் கௌரே நமக. மூன்றாவது ஓம் சிவாய நமக பார். இந்த மூன்று மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை நூற்று எட்டு முறை உச்சரியுங்கள். நண்பர்களே, நான் அன்னை தெய்வத்தின் மீது சத்தியம் செய்கிறேன். நான் சவுத் மாதாவின் மீது சத்தியம் செய்கிறேன். உங்கள் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். இந்த தீர்வை முயற்சித்த பிறகும் உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்கவில்லை என்றால், இந்த தீர்வு ஆயிரம் விழுக்காடு நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு நூற்று ஒன்று விழுக்காடு எழுத்துப்பூர்வ ஆதாரத்தை நீங்கள் எனக்கு வழங்கலாம். இந்த தீர்வை பயன்படுத்திய பிறகு பலர் அழகான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். நண்பர்களே, நாங்கள் இன்னும் முழு தீர்வையும் விளக்கவில்லை. கண்டுபிடிப்போம். பூஜை முடிந்ததும், ஆரத்தி செய்த பிறகு, சந்திரனை பார்த்த பிறகு, சந்திரனை வணங்கிய பிறகு, உங்கள் கணவரின் கைகளிலிருந்து தண்ணீர் குடித்த பிறகு, இப்போது நீங்கள் சவுத் மாதாவை வணங்கிய இடத்திற்கு திரும்புங்கள். அதாவது சவுத் மாதாவுக்கு இரண்டு ஏலக்காய்களை வழங்கிய இடத்தில், அந்த ஏலக்காயை அங்கிருந்து எடுக்கவும். அவற்றை உங்கள் தாயின் ஆசீர்வாதமாகக் கருதி ஏற்றுக்கொள்ளவும். நீங்கள் இந்த ஏலக்காயை எடுத்து உங்கள் நெற்றியில் முத்தமிட வேண்டும். பார்வதி தேவியை நினைவில் கொள்ள வேண்டும். பின்னர் அவற்றை எடுக்க வேண்டும். நண்பர்களே, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போவதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எடுத்த இரண்டு ஏலக்காயை தேவியின் ஆசீர்வாதமாகக் கருதி, தேநீர், கீர் அல்லது நீங்கள் தயாரிக்கும் எந்த இனிப்பு உணவிலும் சேர்க்க வேண்டும்.
நினைவில் கொள்ளுங்கள், இந்த இரண்டு ஏலக்காயையும் இனிப்பு உணவுகளில் மட்டுமே சேர்க்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் இந்த இரண்டு ஏலக்காயையும் இரண்டு முறை பயன்படுத்தலாம். முதலில் ஒரு ஏலக்காயை பயன்படுத்தவும், பின்னர் மற்றொன்றை அடுத்த முறை பயன்படுத்தவும். இந்த தீர்வு இனிப்பு உணவுகளில் மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும், வேறு எதிலும் பயன்படுத்தக்கூடாது. உங்கள் கணவர் நீங்கள் ஏலக்காயை சேர்த்த உணவை சாப்பிட்டால், உங்கள் கணவர் நூற்று ஒன்று விழுக்காடு உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் விரும்பும் எதையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் கணவர் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்களை நேசிப்பார். உங்கள் கணவர் எப்போதும் உங்களை பற்றி நினைப்பார். அவர் மது அருந்தினால் அவர் உங்களையும் விட்டுவிடுவார். உங்கள் கணவர் இறக்கும் வரை உங்களை பின்தொடர்வார். நண்பர்களே, ஏலக்காயில் சிங்கங்களின் தெய்வமான நவதுர்கா தேவி மற்றும் பார்வதி தேவி வசிக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஏலக்காய் புனிதப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் ஓதிய மந்திரங்களால் இந்த ஏலக்காய் புனிதமடைகிறது. மேலும் இதை உண்பவர்கள் அனைவரும் அடிமையாகிறார்கள். இந்த பரிகாரம் கணவன் மனைவிக்கு குறிப்பாக பரிந்துரைக்கப்படுகிறது. நண்பர்களே, உங்கள் கணவர் தேநீர் குடிக்கவில்லை என்றால், அதை ஹல்வா, கீர், ரஸ்மலாய், ரப்ரி அல்லது நீங்கள் செய்யும் எதிலும் சேர்க்கவும். நினைவில் கொள்ளுங்கள், அவர் தற்செயலாக கூட கண்டுபிடிக்கக்கூடாது. யாருக்கும் தெரியாமல் இந்த பரிகாரத்தை புத்திசாலித்தனமாக செய்யுங்கள். பின்னர் சவுத் மாதாவின் ஆசிர்வாதத்தால் உங்கள் வீடு மகிழ்ச்சியால் செல்வத்தால் நிறைந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வீட்டில் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி இருக்கும். எல்லா இடங்களிலும் செல்வம் இருக்கும். கணவன் மனைவி இடையே மிகுந்த உற்சாகத்துடன் அன்பு பொழியும். இருவருக்கும் இடையிலான உறவு இனிமையாக மாறும். வாழ்க்கை பலனளிக்கும். karva chauth இரவில் இந்த பரிகாரத்தைச் செய்வது இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். மறுநாள் காலையிலும் நீங்கள் இதைச் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்திலும் செய்யலாம். ஏலக்காயை பாதுகாப்பாக வைத்திருங்கள். இந்த பரிகாரத்தைச் செய்யும்போது அதை கலவையில் சேர்க்கவும். நீங்கள் உங்கள் கணவர் அல்லது மனைவியை நேசிக்கிறீர்கள் என்றால், தயவுசெய்து இதை லைக் செய்யவும். கருத்துகளில் ஜெய் சவுத் மாதா என்று எழுதுங்கள்.